நான் என்னைய பொறுத்தளவு பர்சனலாக வந்து நான் என்ஜாய் பண்ண ஒரு பிளேஸ்ன்னு சொன்னால் அந்த பிளேஸ் தான். வேறு லெவல். பா இது தின்னு பார்ப்போம். புலம்பெயர் தமிழர்கள், அதாவது இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க லோக்கல்ஸை பார்க்க.
லோக்கல். ஸோ இந்த பில்டிங்ஸ்லாம் மினிமம் மச்சான் ஒரு 100 இயர்ஸ் ஓல்டான பில்டிங்ஸாக இருக்கும்.
இந்த பில்டிங்ஸ் எல்லாமே
எல்லா பில்டிங்ஸும்.
அது ஓல்ட் ஆகிட்டுன்னு சொல்லி இதை ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இருந்து சின்ன பிளான் பண்ணுவாங்க. பண்ணி எனது 5 or 6 இயர்ஸ்க்கு பிறகு இந்த மாதிரி பண்ணுவாங்க. வணக்கம் and welcome back to another new video. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே சென்ட்ரல் ப்ரொவின்ஸில் நுவரேலியான்னு சொல்கிற பிளேஸில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்மளோட ஜேர்னி வந்து எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு 18 கிலோமீட்டர்ஸ் மாதிரி ரைட் பண்ணி நம்ம வந்து ஓகே வெயிட் எங்கே போகிறதுக்குன்னு சொன்னால் காய்ஸ், இந்த பிளேஸ் பேர் ஓகே லிந்துல ஜங்ஷன். ஸோ கொழம்புக்கு போகிற வழியில் தான் லிந்துல ஜங்ஷனுக்கு போயிட்டு லிந்துல ஜங்ஷன்லேருந்து நம்ம உள்ளுக்கு வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் மாதிரி போகணும். ஸோ எங்கே போகிறேன்னு சொல்லி மோட்டோ வ்ளாகில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபுல்லாக எல்லாமே இந்த நுவரேலியா டிஸ்ட்ரிக்ட், அதாவது நுவரேலியா டவுனில், நுவரேலியா பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிஞ்சு. ஸோ இன்றைக்கி நம்ம போக போகிறது வந்து என் ஃப்ரெண்டோட வந்து வீட்டுக்கு தான் நான் ஸ்டே பண்ண போகிறேன். ஸோ அங்கே போயிட்டு திங்ஸ் எல்லாமே வச்சுட்டு அங்கே என்னென்ன பிளேசஸ் இருக்குது, அங்கே பக்கத்தில் இருக்கிற பிளேசஸ் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ போகிற வழியில் வந்து நானும் ஓயா அந்த ரூட்டால் தான் போகணும். உண்மைக்குமே ஒரு அழகான ஒரு காட்சியோடு நல்லாயிருக்கும். Let's see, because இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் guys, எல்லா சீனரிஸையுமே எனக்கு கேப்சர் பண்ணணும் போலே இருக்குது. அவ்வளோ அழகான சீனரிஸ் வந்து பைக் ஓடிட்டு போகும்போது நமக்கு கிடைக்கிது. ஓகே will see. நம்ம 17 கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி காட்டுது கூகுள் என்ற குட்டிச்சைத்தான். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ் காய்ஸ் பார்த்துருப்பீங்க தானே, பொம்பூர் எல்லாம் வாட்டர் ஃபால் வேறு லெவல் பிளேஸ் காய்ஸ். பா சீரியஸ்லி அந்த மாதிரி பிளேஸ் வந்து நான் யூடியூபுக்கு வீடியோவும் எடுத்தேன். ஓகே, அதோடு வந்து நான் என்னைய பொறுத்தளவு பர்சனலாக வந்து நான் என்ஜாய் பண்ண ஒரு பிளேஸ்ன்னு சொன்னால் அந்த பிளேஸ் தான். வேறு லெவல். ஓகே, இதால் நீங்கள் நேருக்கு போனீங்கன்னு சொன்னால் தான் அந்த பம்புரு எல்லை, அதுக்கு பிறகு கிரெகோரி பார்க், அந்த மாதிரி பிளேசஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ பதுளைக்கு நேராக தான் போகணும். நம்ம இப்போ கொழும்புக்கு போகிற வழியில் கொழும்பு ரூட் சைடில் இந்த சைடில் தான் போக போகிறோம். நானும் ஓயா ரோட். நுவரெலியா டவுன் வந்து ஒரு குட்டி டவுன் தான் கைஸ். அழகான ஒரு டவுன், பசந்தான நிறைய விஷயங்கள் இருக்குது. டவுனில் வந்து நீங்கள் இறங்கி உள்ளுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போனால் சும்மா அவங்களோட, ஆனால் லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான். ரிச் பீப்புள்ஸாக இன்னும் ரிச் ஆகிட்டே இருக்காங்க, புவர்ஸாக புவர் ஆகிட்டே இருக்காங்க. இப்போ நிறைய பேர் உள்ளுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களோட லைஃப் ஸ்டைல்ஸ் அவங்களோட எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட். கேர்ள்ஸ் அண்ட் இதால் தான் நம்ம போயிருந்தோம் ஹாட் அண்ட் பிளைன்ஸுக்கு. பார்த்துருப்பீங்க ஹாட் அண்ட் பிளைன்ஸ் வீடியோ வந்து வேறு மாதிரி guys. But actually I'm sorry guys, and கோப்ரோவில் வந்து நான் ஹைப்பர் ஸ்மூத்தை வந்து ஒன் பண்ண மறந்துட்டேன் ஆக்சுவலி. இல்லை நான் ஒன் பண்ணி தான் இருந்தேன், பட் எனக்கு தெரியலை யார் ஆஃப் பண்ண, இல்லை எனக்கு கை தவறி பட்டுச்சான்னு. வீடியோ வந்து ஓவர் ஷேக் ஆகுது. பைக் ரைட் பண்ணுற வீடியோ இல்லை, ஹாட் அண்ட் பிளைன்ஸ் உள்ளுக்கு போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷேக் ஆகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அதெல்லாம் கிளியராக ப்ராப்பராக நான் பார்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர்ஸுக்கு மேலே நான் வந்து நியூட்ரல் பைக்கை ஸ்டார்ட் பண்ணாமே ஓட்டிட்டு இருக்கிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பள்ளம் கைஸ். ஸோ நம்ம நுவரெலியா வரும்போது தான் ஏறிட்டு போகிற மாதிரி இருக்கும். இறங்கும் போது ஃபுல்லாக பனியை, அதாவது மலையிலேருந்து மலை உச்சியிலேருந்து கீழே அப்படியே ரோடு சுற்றி சுற்றி போகிறதால ஈஸி. இந்த வியூஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சீரியஸ்லி எனக்கு வந்து இந்த கோப்ரோ வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு மனசே இல்லை. வீடியோ அப்படி ஆன் பண்ணி வச்சுட்டு போகணும் போலேக்கு. பட் அப்படி பார்த்தேன்னு நான் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். வாகாய் வாகாய் வாகி. இப்போ நானும் ஓயாவிலேருந்து அந்த தலவக்கலை, எஸ் தலவக்கலை இந்த போகிற இந்த ரோடோடைய வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மைக்குமே ஒவ்வொரு ரோடோட வியூவும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வியூஸ் கைஸ். இது எங்கே பாரு, அங்கே போகிற வெஹிக்கிளை பார்த்தீங்களா எப்படி இறங்கிட்டு போகுதுண்டு. ஓகே, கிளச்சை பிடிச்சிட்டு போகிறதால கஷ்டமாக இருக்குது. நியூட்ரல் பண்ணுவோம். ஓகே, நியூட்ரல் பண்ணியாச்சு. தள்ளு தள்ளு. Okay, let's go. Warning, எச்சரிக்கை, நியூட்ரலில் வாகனம் செலுத்துதல். அடி ஓ ஐத்தான் சொல்லி இது நியூட்ரலில் வாகனம் செலுத்துறது வந்து okay, will see whatever. But இப்படி போகிறது வந்து சேஃப் இல்லை, சட்டப்படி ஆகி. வா, ஃபுல்லாக ஒரு மலையிலேருந்து அப்படியே இறங்கிட்டு போகுது கைஸ். இப்போ இதால் தான் கொழும்புக்கு அவிசாவளை அப்படியான பிளேசஸுக்கு போகணும். ஸோ நம்ம அந்த ஃப்ரெண்டோட வீட்டை போயிட்டு ஸ்டே பண்ணி ஸோ இன்றைக்கி நாளைக்கு பார்க்குற இடங்களை பார்த்துட்டு will go. Okay, so இப்போ பார்த்தீங்கன்னா அதால் தான் நம்ம வந்தோம். ஸோ வந்து லெந்துல ஜங்ஷன்லேருந்து இன்சைட் வந்து போட்டு போய்த்து கொண்டு இருக்கிறேன். ஸோ ரோடுன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஓகே, என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு இன்னும் 3.5 கிலோமீட்டர் ஷோ ஆகுது. கீழே வந்து ஒரு பாருங்கள் எப்படி பெரிய இது ஒன்று போகுதுண்டு, கங்கை உண்டு. பா, இந்த சின்ன ரோட்டில் பஸ் ஓடி போகுது காய், வேற மாதிரி. இன்னும் வந்து 1.5 கிலோமீட்டர்ஸ் நேச்சுரலாக இருக்குது ஏரியா, வேற லெவல் ஏரியாவா கைஸ். இப்போ 100 மீட்டர்ஸில் வந்து ஓகே பிளேஸ் வந்து ரீச் பண்ணியாச்சு. அந்த ஈரான் சரியாக ஒன்று கேட்கிற ராஜர் என்ன கதை? இப்போ வந்து பைக்கை வந்து வச்சுட்டு இவர் தான் என்னோடய ஃப்ரெண்ட் ஆஃபீஸில் பண்ண. ஹாய் சொல்லுங்கள் ப்ரோ.
ஹலோ
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரம் ஒன்று இருக்குது. என்ன மச்சான் இந்த மரத்து ஸ்பெஷல்?
மச்சான், இது வந்து லைக் சின்ன ஒரு டைப் ஆஃப் சைனீஸ் குவாவான்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா சின்னதாக இருந்தாலும் அதில் டேஸ்ட் கூடயா இருக்கும்.
டேஸ்ட் கூடிய இருக்கும் இல்லையா?
அதான் அதான் அங்கே இருக்கு பாரு.
இந்த இருக்குது பாருங்க. பட் வந்து பழமாவினா இந்த மாதிரி தான் வருமேண்ணா.
பழம்
புளிப்பாய்க்கு உண்மை நல்லா இருக்கு.
இந்த ரெட் கலர் ட்ரை பண்ணி பாரு.
ஸோ இது பழமாயினா இந்த மாதிரி கலரில் தான் வரும் பாருங்க. எப்படி இருக்குன்னு இதை தின்னு பார்ப்போம். இது நல்லா இருக்கு. ஸோ இங்காலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இது என்ன மச்சான், இது கோவா?
கோவா.
இது வந்து கோவா ஃபார்ம். ஸோ ஃபுல்லாகவே இங்கே நிறைய பிளேசஸ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கைஸ் ஃபுல்லாக தோட்டங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும்.
பாருங்க.
ஸோ இந்த பிளேஸுக்கு மச்சான் லிந்துலையில் ரான்வத்த சைடுன்னு சொல்லலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து மோட்டோ விளாக்ல நான் கண்டினியூ பண்ணேன் தானே. ஸோ அது வந்து லிந்துலன்னு சொல்கிற பிளேஸ். ஸோ அந்த லிந்துலன்னு சொல்கிற பிளேஸ்லேருந்து ரான்வத்த சைட் தான் இந்த இடம் இருக்குது. இப்போ எக்ஸாக்டாக நம்ம நிற்கிற லொக்கேஷன்
ஸோ இதில் கரெக்டான லொக்கேஷன் சொல்ல போனோம்னா டீமல் அப்படின்னு சொல்லுவாங்க.
டிமலே.
ம்.
இது டிஸ்ட்ரிக்ட் வந்து எப்படி வரும்? Nuwara district.
Nuwara district, central province.
Okay. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீ ஃபேக்ட்ரி தான். இந்த இருக்குது வெள்ளையாக விளங்குது தானே, அதுதான் டீ ஃபேக்ட்ரி உண்டு. நுவரெலியா டிஸ்ட்ரிக்டை பொறுத்த அளவுக்கு ஸ்பெஷலே டீ தானே என்ன டீலே.
Tea tea tea. But அதில் இருக்கிற எப்படி சொல்கிறது ஹை குவாலிட்டி டீ நம்ம ஆளுக்கு இல்லை.
ம் high quality டீயை தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
It export
அதில் வந்து செகண்ட் அந்த மாதிரி இது வந்து வாரத்தில்.
second, third, மினிமம் தேர்ட் கிரேடுக்கு பிறகு இருக்கிறது தான் நம்மலாம் குடிக்கிறது.
ம் டீயோட இலையை பாருங்க. இது டீ இலை தானே மச்சான்?
ஓ,
வாசமே இல்லையே.
அந்த வாசம் இருக்காது. அது வந்து ட்ரை பண்ணி அது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்க்கு பிறகு தான் அதோட லைக் அந்த ஸ்மெல்லே வர ஸ்டார்ட் ஆகும்.
ஓ, பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீ லீஃப், இது இந்த டீ லீஃபை வந்து எடுத்து எந்த ஸ்மெல்லுமே இல்லை.
ஓ,
மீன் ப்ராசஸ் கூட என்ன எடுத்து அதை காய வச்சு.
ப்ராசஸ் கூட அதை காய வச்சு.
இப்போ இது யூஸ்வலாக வந்து இந்த கொழுந்து பறிக்கன்னு சொல்லுவாங்க தானே மச்சான், அதில் பறிச்சிருப்பாங்க.
ஆமாம், அதுதான் மச்சான் அந்த லைக் அதில் இப்போ இங்கெல்லாம் கொழுந்து இல்லை, ரிமூவ் பண்ணிட்டாங்க.
அது என்னது? அப்போ கொழுந்துன்னு சொல்றியா? அப்போ வேறுதா இதில்?
கொழுந்துன்னு சொல்கிறது இதில் கொஞ்சம் வரேன் காட்டுறேன்.
என்னன்னா பூ மாதிரி ஒன்று.
பூ இல்லை, இந்த மாதிரி இந்த இதுதான் கொழுந்துன்னு சொல்லுவாங்க.
இந்த இருக்குண்ணா.
ஸோ இந்த பார்ட், ஸோ இதை அவங்க ப்ளக் பண்ணி தான் அதை ட்ரை பண்ணி tea.
Okay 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 okay. இதுதான் கொழுந்து. ஸோ அந்த லீஃப் வந்து நல்லா என்ன சொல்ற முத்தி போகாமல் பிஞ்சில் இருக்க கலர்.
யா, அப்படி இருக்கக்குள்ள தான் அது வந்து இப்பயுமே அந்த ஸ்மெல் தெரியாது.
ஓகே ஓகே, இதுதான். ஸ்மெல் தெரியுது இல்லை கொஞ்சம் கூட.
எல்லா சாமியும் இருக்கு கோவில்.
இந்த கோயிலில் வந்து கேட்டகரி இருக்குது தானே, சிவன், அம்மன், அப்படி.
ஆமாம்மா, சிவன், அம்மன். இது அம்மன் கோவில். மோஸ்ட்லி மச்சான் எப்படி சொல்கிறது, ஹில் கண்ட்ரியில் எல்லாமே அம்மன் கோயிலாக தான் இருக்கும்.
அம்மன் கோயில். ஆ
ரேர் பிளேசஸில் தான் எப்படி சொல்ல போனால் முருகன் கோவில், இப்போ சீதா எலியம்மன் அம்மன் கோவில், அந்த மாதிரி ரேர்.
ம் சீதாமன். ஓ, அப்போ எல்லா பிளேஸ்லேயுமே நல்ல பாப்புலர் இருக்கிறது அம்மன் கோயில்.
பட் பாப்புலராக இருக்குது அம்மன் கோவில் தான். ஸோ கொழும்புல வந்து எல்லாமே இருக்கும், இங்கே குறவு.
ம் குறவு இங்கே. இது என்ன கோயில்? இது
இதுவும் சின்ன அம்மன் கோயில் மாதிரி தான் மச்சான்.
அம்மன் கோவில்.
ம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து இந்த மரம் இருந்துச்சு. இப்போ லைக் இப்போ வந்து காஞ்சி போயிட்டு.
இந்த மரமா? ஓல்டு.
ஓல்டு, சரியான ஓல்டு.
ஸோ பொதுவாக வந்து ஹில் ஸ்டேஷனில் வந்து அம்மன் கோயில் தான் இருக்கும் இல்லையா?
அம்மன் கோயில் தான் கூட.
இதில் இருக்கிறது ஸ்டேச்சு விநாயகர் இல்லையா?
இதில் இருக்க விநாயகர்.
இங்கே இருக்கிறது
இங்கிட்டு இருக்கிறது சும்மா மற்ற சின்ன சின்ன காட்ஸ்.
சும்மா சின்ன.
இதுதான் மெயின் கோவில்.
இதுதான் மெயின் கோயில் இல்லை?
ம்.
பட் இந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கும் கேஸ் பிரச்சனை. கோயில் உள்ளுக்கு இருக்கிற யார் மச்சான்?
அம்மன்.
அம்மன். ஸோ கடவுளில் வந்து மெயினானவர் அவர் தான் இல்லையா?
அப்படி.
உப்பயம் மலைக்கோபுரம் ஏரியாவே அவ்வளோ பீஸ், அவ்வளோ காமாக இருக்குது. பட் அந்த கோயில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா?
அந்த கோயில் பெருசாக இருக்குது.
இல்லை பங்களாதேஷ் ஃப்ளக் மாதிரி ஒன்று ஃப்ளக் ஒன்று இருக்குது.
தெரியல மச்சான், சம்திங் ஏதாச்சும் ஒரு கட்சியோட ஃப்ளாக்ஸாக இருக்கும்.
Okay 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 okay. So இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்டேட் பீப்புள்ஸ் தான் கைஸ். இந்த சைடில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இங்கெல்லாம் பாருங்க, லைஃப் ஸ்டைல்ஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்.
அங்கே அம்மா இருந்தாங்க.
ஓ
அவரே வந்து he was born in India.
Bony இல்லை, நான் இன்னொன்று கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது கைஸ், இந்த பிளேஸில் வந்து நிறைய வந்து இப்போ 55% மேலே வந்து புலம்பெயர் தமிழர்கள், அதாவது இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க லோக்கல்ஸை பார்க்க.
Local because அந்த டீ ஃபேக்ட்ரி ஒர்க்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்தவங்க தான் எல்லாமே.
கூட்டிகிட்டு வந்தவங்க அப்படியே
ஸோ அவங்க வந்து எப்படின்னா அவங்களோட எல்லா பிளேஸும் இதாயிருச்சு. ஸோ இந்த பில்டிங்ஸ்லாம் மினிமம் வச்சா ஒரு 100 இயர்ஸ் ஓல்டான பில்டிங்ஸாக இருக்கும் எல்லா பில்டிங்ஸும்.
இந்த பில்டிங்ஸ் எல்லாமே. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் நார்மலாக கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது கைஸ், இந்த நுவரெலியா பொறுத்த அளவுக்கு நிறைய பேர் வந்து இந்தியன் ஹிந்துஸாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் இப்போ என் ஃப்ரெண்ட் சொன்ன மாதிரி தான் எஸ்டேட் ஒர்க்கு வந்தவங்க அப்படியே இங்கே புலம்பெயர்ந்து, இப்போ முஸ்லீம்ஸாக இருந்தாலுமே அப்படி தானே அரப்ல இருந்து வந்த மாதிரி அதே ஒரு விஷயம்தான் இங்கேயும் இருக்குது.
ஸோ ஏதோ ஒரு பர்பஸ்க்காகத்தான் எல்லாமே வந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் வந்து இப்போ மோஸ்ட்டாக சொல்ல போனால் அரப்ஸ்லாம் வந்து ட்ரேடிங் பர்பஸ்க்காக வந்து, ஆமாம்.
வந்தாங்க, அதுலேருந்து வந்து ட்ரேடிங் பர்பஸுக்காக வந்து
அப்போ அதே மாதிரி இந்தியன் மோஸ்ட்லி ஓல்டஸ்ட் தமிழ் அப்படின்னு சொல்ல போனால் ஸ்ரீலங்காவில் இருக்குது நார்த் பெட்டிக்லோ அந்த சைட் பீப்புள்ஸ் தான். ஸோ அவங்களோட தமிழ் ஸ்பீக்கிங்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளோட ஸ்லாங்ஸ் எல்லாமே டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆல்டஸ்ட் இப்போ டிஃப்ரெண்ட் ஸ்லாங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சீரியஸ்லி இப்போ ஜஃப்னால இருக்கிறவங்களோட அந்த லாங்குவேஜ் ஸ்லாங் எல்லாம் டிஃப்ரெண்ட். பட் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஹிந்துஸோடைய ஸ்லாங் எல்லாம் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். ஸோ இந்த பிளேஸில் இருக்கிற கோவிலே வந்து பெரிய ஒரு அம்மன் கோவில் தான் இங்கே இருக்குது. பூட்டி இருக்கே, க்ளோஸ்டா?
ஓ, இன்னும் ஓப்பனிங் பண்ண டைம் இல்லை.
ஆ ஓகே, ஒரு பர்டிகுலர் டைமுக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களா?
ஓ, ஸோ அந்த இருக்க ஹோட்டல்ஸ் எல்லாமே பார்த்தா இதெல்லாம் வந்து ஹவுஸ் பீப்புள்ஸ்க்கு பில்ட் பண்ணி கொடுக்க போகிற ஹவுஸ்.
பில் பண்ணி கொடுக்க. ஓகே,
ஸோ அந்த பெரிய பெரிய ஃபேன்சி பில்டிங்ஸ் எல்லாமே பார்த்தா ஹோட்டல்ஸ் அந்த அங்கே இருக்கு பாரு.
மேல் இருக்குது. ஓ, அந்த சைடில்.
லைக் அந்த ஹோட்டல் தான் பார்த்தா இங்கே இருக்கிறதுல லா காசா அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஹோட்டல்.
ம்
ஸோ அந்த பஸ்ஸஸ்லாம் போகும்.
டூரிஸ்ட் வந்து ஸ்டே பண்ணுற பிளேஸ்.
டூரிஸ்ட் வந்து எல்லாமே ஸ்டே பண்ணுவாங்க.
இந்த பிளேஸ் ஃபுல்லாக அப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே வளர்ச்சி டீ எஸ்டேட். ஸோ அந்த டீ எஸ்டேட்டில் வந்து மேலே மேலே ஃபென்சி ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸோ அது பொதுவாக பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்பென்ஸ் கூட இல்லையா? ஸோ இருக்கிறதுலே நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது பெருசாக விளங்கின கோயில் தாங்க, அம்மன் கோயில். இது வந்து எப்போ?
Mid of December.
Mid of December. Okay. So டிசம்பரில் சென்டர் அந்த பகுதி மிட்ல எல்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளேஸ்லாம் வந்து ஃபொக்கி ஆகி வேறு லெவலில் இருக்குங்க கைஸ் பார்க்குறதுக்கு. இந்த வியூவே ஷா உண்மைக்குமே அவ்வளோ அந்த என்ன சொல்ல அந்த நேச்சுரல் வாசனை சொல்கிறது வந்து சீரியஸ்லி வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன ரோட்ஸ் இருக்குது தானே. ஸோ இந்த எஸ்டேட்டில் உள்ளுக்கால ரோட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ரோட்ஸ் எல்லாமே வந்து என்னத்துக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் இப்போ என்னத்துக்கு மச்சான் அந்த
டீயை டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க தானே, லைக்
ஓகே டீயை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற அந்த லாரிஸ் டிராக்டர்ஸ் அந்த மாதிரி அந்த டீயை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வரதுக்கு அது ஒரு பாத்தை தான் வந்து அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிற ஹவுசஸ் எல்லாமே எஸ்டேட் பீப்புள்ஸ்.
Estate peoples houses
okay, பாருங்க அவனோட ஏரியாவே அப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு பிளேஸில் இருக்குது. பட் இதிலேருந்து நம்ம இப்போ ஸ்டே பண்ணிக்கிற ஃப்ரெண்டை வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து டவுன் கொஞ்சம்.
இன்னுமே.
ஸோ இந்த பிளேஸ்லேருந்து இப்போ டவுன்னு சொன்னால் அங்கே தான் வருவாங்க இல்லையா?
ஆமாம், அங்கே தான் வருவாங்க.
ஓகே. ஸோ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்ட் அதெல்லாம் இருக்குது. பஸ் ரூட் தாங்க இது இப்போ நம்ம வந்தது எல்லாமே. ஸோ இதுதான் கோவா இல்லையா?
கோவா
அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்த மாதிரி ஸ்டார்டிங் பருவம். இதுலேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த கோவா லீஃப். இப்போ நீங்கள் பார்த்தது வந்து கோவா. ஸோ கோவாடைய வந்து இப்போ எவ்வளோ காலம் இன்னும்
ஒரு 3 2 ஆமாம் 3 months இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நாள்ல அதை ஹார்வெஸ்ட் பண்ணிடுவாங்க.
3 months இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளையில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம், அதாவது அறுவடை பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக இது வரும். இப்போ இந்த பிளேஸை பொறுத்த அளவுக்கு நிறைய விஷயம் வந்து நம்ம பார்த்தோம்.
ஸோ இதுதான் கேரட்.
கேரட்டா?
ஓ, இதுதான் கேரட்.
அடே கேரட் இருக்கிற எக்ஸ்பென்ஸ் இருக்குது. ஸ்ரீலங்காவில் வந்து கேரட் வந்து தங்கத்தில் விலைக்கு போகுது. கேரட் கீழே இறங்கி பார்த்துடுவோமா? இந்த இதான் ஃபஸ்ட்டாகவே பார்க்குறேன். என்ன கஞ்சால மாதிரிக்கு கஞ்சா கேட்குது அவனோட மைண்ட் வாய்ஸ், உனக்கு எப்படி கஞ்சா இல்லை தெரியும். இது ஃபுல்லாகவே கேரட் கைஸ். ஸோ அந்த பிளேஸை பொறுத்த அளவுக்கு என்ன சொல்கிறது, வெஜிடபிள்ஸ் எல்லாமே அந்தந்த டைமில் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எடுக்கலாம். ஸோ ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கும். அதில் இந்த பிளேஸில் நம்ம பார்த்தது வந்து ஒன்று வந்து டீ வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அண்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து கேரட். அதுக்கு அங்கால கோவா. கோவாவுக்கு தமிழில் என்ன சொல்கிறேன்?
ஒன் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க.
கோவாவுக்கு யா கோவான்னு தான் யூஸ் பண்ணுறது. வேறு நான் ஃபோட்டோஸ் போடுறேன் பாருங்கள்.
சொல்லுவாங்க.
ஓ கேபேஜ்.
இதுதான் அது கேபேஜ்.
ஓகே ஓகே.
சரியா?
ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து இப்போ பார்த்தது வந்து முட்டை கோவா.
அது கேபேஜில் லீஃப் டைப்.
முட்டை கோவான்னு சொல்லி ஜஸ்ட் கோவா வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
சரி,
பட் ஃப்ரெண்டை வீட்டில் பார்த்தது வந்து லீஃப் கோவா இல்லையா?
லீஃப் கோவா.
அதில் வந்து லீஃபை மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், யூஸ் பண்ணுற மாதிரி. அப்படி கோவாவில் கூட கேட்டகரிஸ் இருக்குது.
டீ பிளான்ட்ஸ் இருக்குது தெரியுமா?
இது தேயிலை தானே இது?
தேயிலை பிளான்ட்ஸ் இதை வந்து கட் பண்ணிடுவாங்க.
ஏ
கட் பண்ணிடுவாங்க. ஒரு பர்டிகுலர் சீசனுக்கு பிறகு டெட் ஆகிரும் இந்த. ஸோ இதை வந்து எரிக்கிறது
ஆ சரி சரி. இது வந்து கொழுந்து எடுத்த பிறகு இந்த மாதிரி இருக்கும்.
வுட். ஓ
அந்த கொழுந்தெல்லாம் பிச்சு எடுத்த பிறகு இப்படி இருக்கும் இல்லையா?
இப்படி இருக்கும்.
ஸோ அது பிறகு இதை வெட்டி விட்டால் அகைன் வந்து
வெட்டிட்டு இல்லை they will remove அப்படின்னா ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து பிளான் பண்ணுவாங்க.
பிளான் பண்ணா கீழே இருந்து பிடுங்குவாங்க.
ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும் திருப்பி.
ஜீரோலேருந்தா நான் கேட்குறேன்.
ஆஹா ஆமாம்.
இப்போ இதை கட் பண்ணியிருக்காங்க தானே, இந்த கட் பண்ணிக்கிற பிளேஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுமா இல்லை
இல்லை இல்லை, அது அப்படியே ஃபுல்லாக எடுத்துருவாங்க.
ஃபுல்லாக எடுத்துருவாங்களா?
ஆமாம்,
ப்ராசஸ் கூடி அப்போ.
ப்ரொசஸ் கூட தான். பட் இந்த இதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் மனுஷன் டக்குன்னு பண்ண மாட்டாங்க. ஒரு லாங் டைம் ஆகும்.
ம்
இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் அப்படிங்கிற ஆன பிறகு தான் இதுதான்
ஓகே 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 ஓகே. ம் இதெல்லாம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இது பண்ணி கீழே இருந்தால் அப்போ வேரோட இருந்து ரிமூவ் பண்ணுவாங்களா?
வேரோட அப்படி ரிமூவ் பண்ணிடுவாங்க.
ரிமூவ் பண்ணிட்டு எகைன் வந்து அந்த பிளேஸில் வந்து டீ பிளான் பண்ணுற
டீ பிளான்ட் பண்ணுவாங்க. ஸோ அது சின்ன பிளான்ட்லேருந்து பண்ணுவாங்க.
எப்படி அது சின்ன. ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேர்லாம் பாருங்கள் எவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த பிளேஸில் பார்த்த மாதிரியே அதை வெட்டி ஃபுல்லாக பிளான்ட்டை வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிட்டு நியூ பிளான்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இப்போ இந்த பிளான்ட்ஸுக்கு எல்லாமே வந்து நார்மலி ஏஜ் வந்து கைஸ் ஒரு 5 to 6 இயர்ஸுக்கு மேலே இருக்கும். அந்த ஒரு ரீசன்னால் வந்து இது என்ன பண்ணுவாங்க, ஓல்டு ஓகே இதுக்கு மேலே இதால் வந்து என்ன அந்த துளிர்னு சொல்கிற அந்த இது இருக்குது இல்லையா, தேயிலை எடுக்கிறது, அந்த இது வந்து இதால் தர முடியாது, ஓல்டு ஆகிட்டுன்னு சொல்லி இதை ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இது வந்து சின்ன பிளான் பண்ணுவாங்க. பண்ணி எனது 5 or 6 இயர்ஸுக்கு பிறகு இந்த மாதிரி பண்ணுவாங்க. So it's a long process. இந்த மாதிரி தான் ஒரு டீயோடைய லைஃப் ஸ்டைல் இப்படி தான் போகும். இப்போ இதில் வந்துருக்கு ஹெய்லன் ஹால் எஸ்டேட்டா?
ஓ
ஹெய்லன் ஹால் எஸ்டேட். ஸோ அந்த பிளேஸ் பங்களூர் தான் இங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு எஸ்டேட்.
Because இந்த பிளேஸில் வந்து நான் இப்போ ஸ்டார்டிங் ப்ளாகில் ஸ்டார்டிங் பண்ணி வரக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுக்கும் இப்போ இருக்கிற வியூக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு சொல்லி. இப்போ ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 o'clock இல்லையா? ஓகே, 6 o'clock ஆகுது. ஸோ நைட்டாக நைட்டாக இந்த வியூவெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னுமே அந்த வானத்தோடைய கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி இந்த க்ரீனிஷ் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக அப்படி
நல்லா சைலண்டாக ஆயிடும்.
சைலண்ட்டாக இருக்குது வேறு மாதிரி. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட ஃபினிஷ் பண்ணிக்கொள்றேன். ஸோ இது ரியலி இந்த வீடியோ வந்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணி கொடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் அதுக்கு முதல்ல. ஸோ subscribe பண்ணி வச்சிங்கன்னா எந்த இஷ்யூமே இல்லை. ஸோ அப்கமிங் வீடியோஸ்க்கு வந்து வெயிட் பண்ணுறீங்க guys. So see you in next video. Bye.